எங்கே போய் பார்த்தாலும், நாம இந்திய தேசத்தை சொல்லல,
நான் இந்தியா மட்டும் சொல்லலைங்க, அமெரிக்காவில் இப்ப பாத்தீங்களா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி,
இந்த அமெரிக்கா தேசத்தில் சில ஆண்டுகள் முன்பு
இப்போ சமீபத்துல சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லோருமே நாலேஜ் உள்ளவங்க தான் எனக்கு தெரியுது.
சமீபத்தில் நடந்தது. சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லாரும் ஒரு அறிவாளியா என்று தெரியுது.
தினந்தோறும் பேப்பர் படிக்கிறவங்க, டிவி பாக்குறவங்க, ஐயா கலிபோர்னியா நாட்டுல லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற இடத்துல காட்டு தீ பரவி உலகம் அந்த இடம் முழுவதுமாக எரித்து சாம்பலாக்கி விட்டது.
எல்லா பேப்பர் படிக்கிறவர்கள், டிவி பார்க்கிறவர்கள், கலிபோர்னியா என்ற நாட்டில் ராஜ என்ற சென்ற இடத்துல காட்டு தீ பரவி உலகம் முழுவதும் சாபம் எரிந்து விட்டது.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அமெரிக்காலயோ இல்ல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஷூட்டிங் ஸ்பாட்,
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜனமே, இன்னைக்கு அமெரிக்கா தேசமோ இல்ல வெளியே இருக்கிற ஷூட்டிங் ஸ்பாட்டோ, நடிகர் நடிகர்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள், அவருடைய வீடுகள் எல்லாம்
நடிகர் நடிகைகள், பெரிய பெரிய பணக்காரர்கள், அவருடைய வீடுகள் எல்லாம் கலிபோர்னியாவிலேயோ லாஸ் ஏஞ்சல்ஸ்லயோ தான் இருந்திருக்குது.
கலிபோர்னியா நாட்டில் தான் இருந்துக்குது.
ஆனா அந்த வீடுகள் எல்லாம் எரிஞ்சு போச்சு.
அந்த வீடெல்லாம் எரிந்து விட்டது.
என்ன காரணம்?
ஏன் என்ற காரணம் சற்று சிந்தித்து பார் ஜனமே.
சிந்தித்து பாருங்க. ஆண்டவருடைய கோபம்.
ஆண்டவருடைய கோபம்.
எதற்காக ஆண்டவர் கோபப்பட வேண்டும்?
எதற்காக நசரா இயேசு கிறிஸ்து கோபப்பட வேண்டும்?
பாவங்கள் பெருத்து விட்டது.
பாவங்கள் பெருத்து விட்டது.
பாவங்கள் பெருத்து விட்டதுனாலதான் ஆண்டவருக்கு கோபம்.
பாவங்கள் பெருத்து விட்டது, ஆண்டவராக கோபம்.
எதற்காக ஆண்டவர் கோபப்பட வேண்டும்?
எதற்காக ஆண்டவர் நசரா இயேசு கிறிஸ்து கோபப்பட வேண்டும்?
2000 வருஷத்துக்கு முன்னாடியே இயேசு கிறிஸ்துங்க நமக்காக ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாக சிலுவையில மரித்தார்.
2000 வருடங்களுக்கு முன்பாக நமக்காக ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாக சிலுவையில் மரித்தார்.
தன்னுடைய ஜீவனையை கொடுத்தார்.
தன்னுடைய ஜீவனையை கொடுத்தார்.
உடல்ல ஒரு சொட்டு ரத்தம் இல்லைங்க.
கர்த்தரா இயேசு கிறிஸ்துவுடைய உடலத்தை
தலையில முள் மகுடம், கைகளிலே ஆணி, கால்களிலே ஆணி, விலாவிலே ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
தலையில் முள்முடி சூட்டப்பட்டுள்ளது, கைகளில் ஆணி, கால்களில் ஆணி, விழாவில் ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
வேதனையின் உச்சம்.
வேதனையின் உச்சம்.
ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடாத அநேக வேதனைகள்,
ஒரு மனிதனுக்குரிய அநேக வேதனைகள்
எல்லாவித துன்பத்தையும் இயேசு வேதனை அடைந்தார்.
எல்லாமே இயேசு கிறிஸ்து வேதனை அடைந்தார்.
துன்பத்தின் உச்சம்.
துன்பத்தின் உச்சம்.
ஆனாலும் ஆண்டவர் நம்முடைய தவறுகளுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே மரித்தார்.
ஆனாலும் ஆண்டவர் நாம் தவறுகள் செய்த பாவங்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே மரித்தார்.
மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
ஏங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, எதற்காக ஆண்டவர் கோபப்படணும்?
என் தேவஜனமே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எதற்காக நஸ்ரா இயேசு கிறிஸ்து கோவப்படணும்?
நம்ம மேல அன்பு வச்சிருக்கிறாருங்க.
நம்ம மேல அன்பு இருக்குது.
நம்ம மேல அன்பு இருக்கிறதுனால கோபப்படுறாரு.
நம்ம மேல அன்பு இருக்கிறதுனால கோவப்படுறாரு.
ஏங்க உங்க தாய் தகப்பன் உங்களை அடிக்கிறாங்க, திட்டுறாங்கன்னா நீங்க என்னங்க சொல்வீங்க?
உங்க தாய் தகப்பன் உங்களை தண்டிக்கிறார்னா எதற்கு?
நம்ம அப்பா நம்ம மேல பாசம் வச்சிருக்காருங்க, நம்ம அம்மா நம்ம மேல பாசம் வச்சிருக்காங்க, அதனாலதான் உரிமையோட அடிக்கிறார், அதனாலதான் உரிமையோட திட்டுறாரு.
நம்ம மேல அப்பா அன்பு வச்சுக்கிறார், நம்ம அம்மா அன்பு வச்சுக்கிறாங்க. நம்மளோட உரிமையோடு அடிக்கிறார், ஆனா உரிமையோடு திட்டுறார்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உங்க மேல நாங்க பாசம் வச்சுதான் உங்ககிட்ட நாங்க பேச வந்திருக்கோம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் மேல் நாங்கள் அன்பு வைத்ததான் பேச வந்திருக்கிறோம்.
இன்றைக்கு அநேக இடங்கள்ல
அநேக இடத்தில்
பாவங்கள் பெருத்து விட்டது.
பாவங்கள் பெருத்து விட்டது.
சோதோம் கொமோரான்ற பட்டணத்திலே, அந்த பட்டணத்திலே அநேக விபச்சாரங்கள், துன்மார்க்கமான காரியங்கள், ஆண்களும் ஆண்களும் உறவு கொள்வது, பெண்களும் பெண்களும் உறவு கொள்வது, பாவங்கள் பெருத்து விட்டது.
சோமகுமாரன் என்ற பட்டணத்திலே, அந்த பட்டணத்தில் அநேக விபச்சாரங்கள், துன்மார்க்கான காரியங்கள், ஆண்கள் ஆண்கள் உறவு கொள்வது, பெண்களும் பெண்கள் உறவு கொள்வது, பாவங்கள் பெருத்து விட்டது.
அந்த பாவங்களுக்காகவே ஆண்டவர் அந்த தேசத்தை, அந்த பட்டணத்தை அழித்தார்.
நஸ்ரா இயேசு கிறிஸ்து அந்த பட்டணத்தை அழித்தார்.
அதன் மூலமாக அதன்படியே இன்றைக்கு இந்த இந்திய தேசத்திலும் வெளிநாடுகளிலும்
அதன்படியே இன்றைக்கு இந்த இந்திய தேச சகல ஜனநாயக நாடுகள் முழுவதும்
எல்லா இடங்களிலும் பாவங்கள் பெருத்து விட்டது.
பாவங்கள் பெருத்து விட்டது.
அதனாலதான் ஆண்டவர் மறுபடியும் கோவப்படுறாரு.
நசரா இயேசு கிறிஸ்து கோபத்தில் தள்ளாதீர்கள்.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் இருக்குதுங்க, அழிவு இருக்குதுங்க.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் இன்று அழிவோட ஆரம்பம்.
இனிமேல் தாங்க ஆரம்பம். இன்னைக்கு நாங்க தீர்க்க தரிசனமா சொல்லி கொண்டிருக்கிறோம்.
இன்றைக்கு நாங்க தீர்க்க தரிசனமாக சொல்கிறோம்.
வேதத்துல எல்லா வார்த்தைகள் இருக்குங்க.
வேதகத்தில் சத்தியமும் நித்தியமும் அந்த வார்த்தை இருக்குது.
நாங்க பேசுற வார்த்தைகள் எதுவும் எங்களுடைய வார்த்தைகள் கிடையாது, எல்லாமே வேதத்தில் இருக்க வார்த்தைகள் தான்.
இது நாங்க பேசவில்லை, எல்லாமே பட்டயத்தில் வேதத்தை வாசனம்.
இனி அநேக அழிவுகள் ஆரம்பிக்கும்.
இனி அநேக அழிவுகள் ஆரம்பிக்கும்.
எல்லாமே நீங்க கண்கள்ல பாப்பீங்க.
என் தேவ ஜனமே எச்சரிக்கையாயிருங்கள்.
அந்த சகோதரர்கள் வந்து பேசினாங்களே, அதெல்லாம் நடக்குது, எல்லாமே நடந்து கொண்டிருக்குது.
அந்த சகோதரர் வந்து பேசினாங்க, அதெல்லாம் நடக்குது, எல்லாமே நடந்து கொண்டிருக்குது.
நீங்க சிந்திப்பீங்க.
சற்று சிந்தித்து பாருங்கள்.
ஐயா, தண்ணீரால பாதிப்பு வரும், நெருப்புனால பாதிப்பு வரும், உலகத்துல எல்லாரும் ஒவ்வொரு விதத்திலையும் பாதிப்புகள், மழையினால காத்துனால எல்லா விதத்திலும் பாதிப்புகள் வரும்.
ஆனா தண்ணீரால பாதிப்பு வரும், நெருப்புனால பாதிப்பு வரும். இந்த உலகத்தில் தண்ணீர் குழம்புங்கள் எல்லாமே பாதிப்பு வரும்.
பாதிப்புகள் இனி ஆரம்பிக்கும் ஐயா.
இனி பாதிப்பு ஆரம்பிக்கும் ஐயா.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது.
மனம் திரும்ப தேவ ஜனமே, பரலோக ராஜ்ய சமீபமா இருக்கிறது.
இயேசுவின் வருகை சமீபம்.
இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபம்.
ஐயா, மனம் திரும்புங்க.
மனம் திரும்ப ஜனமே,
நீங்க ஆண்டவர் ஒருவேளை இன்று இரவு, இன்றைக்கு எல்லோருமே சந்தோஷமா பேசிட்டு இருக்கீங்க, கொள்றீங்க, எல்லாம் ஓகே.
அன்றைக்கு நீங்க ஆண்டவர் இன்று இரவு, இன்றைக்கு நீங்க சந்தோஷமா இருக்கிறீர்கள்.
இன்று இரவு இயேசு உங்களிடத்தில் வந்தால் நீங்க என்ன பண்ணுவீங்க?
இன்று இரவு கர்த்தரா இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் வந்தார். நீங்கள் என்ன செய்வீர்கள் மக்களே?
சிந்திச்சு பாருங்க.
சற்று சிந்தித்து பார் ஜனமே.
ஐயா, உங்க பாவங்களை நீங்க விடாம பரலோகத்துக்குள்ள போக முடியாது ஐயா.
பரலோகத்துக்கு போக முடியாது.
பரலோகத்துக்கு நீங்க போகணும்னா உங்க பாவத்தை நீங்க விடணும், விடணும்.
பரலோகத்துக்கு போகணும்னா நீங்க பாவத்தில் விடணும்.
அதனாலதான் உங்க வாழ்க்கைக்கு ஒரு நன்மை நடக்கணும்.
அதனால உங்களுடைய வாழ்க்கை ஒரு நன்மை நடக்கணும்.
ஐயா, நம்மளுடைய பிள்ளைங்களா நரகத்துக்கு போறதை நம்ம அனுமதிப்போமா?
நம்முடைய பிள்ளைகள் நரகத்துக்கு போக நம்ம அனுமதிப்போமா?
ஐயா, சிந்திச்சு பாருங்க.
சற்று சிந்தித்து பாரு ஜனமே.
நம்ம பிள்ளைகளை நரகத்துக்கு போக அனுமதிப்போமா?
நம்ம பிள்ளைகள் நரகத்துக்கு போக அனுமதிப்போமா?
சரி, நரகத்துக்கு போகாம இருக்க என்ன செய்யணும்?
நரகத்துக்கு போகாம என்ன செய்ய வேண்டும்?
பாவத்தை விடணும்.
பாவத்தை விடணும்.
பாவத்தை விடணும்னா எந்த பாவத்தை நான் விடணும்?
பாவத்தினா எந்த பாவத்தை விடணும்?
ஐயா, குடி என்கிறது ஒரு பாவம், விபச்சாரம்ன்றது ஒரு பாவம், கஞ்சான்றது ஒரு பாவம், அநேக பாவங்கள் இருக்கு.
குடி என்கின்றது ஒரு பாவம், விபச்சாரம் என்கின்ற ஒரு பாவம், கஞ்சா என்கின்ற ஒரு பாவம், அநேக பாவங்கள் இருக்குது.
ஒருத்தரை கொலை பண்றது பாவம், திட்டுறது பாவம், பின்னாடி பேசுறது பாவம், ஆளுங்களை செட் பண்ணி அடியாளுங்களை செட் பண்ணி அடிச்சு அவனை கொல்றது பாவம்.
ஒருத்தவங்களை கொலை செய்கிறது பாவம், வெட்டுறது பாவம், பின்னாடி பேசுறது பாவம், அடியாள்களை செட் பண்ணி கொள்கிறது பாவம்.
பாவங்கள் அநேகம்.
பாவம் அநேகங்கள்.
இன்னைக்கு நாட்டுல அநேக பாவங்கள் பெருத்து விட்டது.
இன்னைக்கு அநேக